ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 651, 652 ஸ்லோகங்களை இந்த பதிவில் பார்ப்போம். 651வது ஸ்லோகம் எப்படி இருக்குது? புவனம் கிதம் அசேஷான் பிப்ரதோ ரங்கபர்த்துஹு பதகமலம் கிதம் தே பாதுகே தாரயந்த்யாः சிரவிகரணகேதாத் சம்ருதானாம் பஜந்தி ஸ்ரமஜலகணிகானாம் சம்பதம் மௌக்திகானி. புவனம் கிதம் அசேஷான் பிப்ரதோ ரங்கபர்த்துஹு பதகமலம் கிதம் தே பாதுகே தாரயந்த்யாः சிரவிகரணகேதாத் சம்ருதானாம் பஜந்தி ஸ்ரமஜலகணிகானாம் சம்பதம் மௌக்திகானி. பாதுகையே கிதம் புவனம் அசேஷான் இந்த உலகம் முழுவதையும் பிப்ரதோ தாங்குகின்றவர் ரங்கபர்த்துகு அப்படிப்பட்ட ஸ்ரீரங்கராஜனுடைய இதம் பத கமலம் இந்த திருவடித்தாமரைகளை தே தாரயந்தியாக தேவரீர் தாங்குகிறீர். புரியுதா? இந்த மூவுலகத்தையும் தாங்குகின்ற ஸ்ரீரங்கநாதனுடைய திருவடிகளை நீங்கள் தாங்குகிறீர். அர்த்தமாயிட்டு சிர சிர நெடுங்காலமாக, சிர விகரண நெடுங்காலமாக பெருமானை தாங்கி திரிந்த கேதாது உழைப்பால் சம்பிருதானாம் சிரமஜலம் கனிகானம் உருவான வியர்வை துளிகள் சம்பதம் ஒன்று சேர்ந்து, சம்பதம்னா ஒரே இடத்தில் வந்ததுன்னு அர்த்தம். சம்பதம் இப்போ சிரமஜலம்ங்கிறது வியர்வைன்னு புரியுது உங்களுக்கு. கணிகானா துளிகள், வியர்வை துளிகள், உருவான வியர்வை துளிகள் ஒன்று சேர்ந்து சம்பதம் மௌத்திகானி உம்மீது பதிந்திருக்கும் முத்துக்களாக பஜந்தி உருவாகின. அர்த்தமாக உங்களுக்கு? இந்த மூவுலகத்தையும் தாங்குகிறான் பெருமான். அவனுடைய திருவடித்தாமர்களை தாங்குகிறது பாதுகை. நெடுங்காலமாக திரிந்த பெருமானை தாங்கி திரிந்ததனால் வந்த வியர்வை துளிகள், பாதுகைக்கு வந்த வியர்வை துளிகள், அவைகளெல்லாம் ஒன்று சேர்ந்து பாதுகையின் மேல் பதிந்திருக்கும் முத்துக்கள் ஆயின. இதான் இந்த ஸ்லோகத்தோட ஒரு பொதுவான அர்த்தமாக கொள்ளலாம். ஸ்லோகத்தை படிக்கலாம்னு நினைக்கிறேன். புவனம் கீதம் அசேஷானு பிப்ரதோ ரங்கபர்த்து: பதகமலம் இதம் தே பாதுகே தாரயந்த்யாः சிரவிஹரணகேதாத் சம்பிருதானாம் பஜந்தி ஸ்ரவஜலகணிகானாம் சம்பதம் மௌக்திகானி. 652வது ஸ்லோகம் பார்ப்போம். பிரகடித யசசாம் தே பாதுகே ரங்கபர்த்துः த்விகுணித நகச்சந்திரஜோதிஷாம் மௌக்திகானாம் கரணவிலயவேலா காதரஸ்ய அஸ்ய ஜந்தோः சமயதி பரிதாபம் சாஸ்வதி சந்திரிகா இயம். பிரகடித யசசாம் தே பாதுகே ரங்கபர்த்துः த்விகுணித நக சந்திரஜோதிஷாம் மூர்த்திகானாம் கரண விலய வேலா காதரஸ்ய அஸ்ய ஜந்தோः சமயதி பரிதாபம் சாஸ்வதி சந்திரிகா இயம். இது பாருங்க எப்படி இருக்கு. பிரகாட்டி சாரி ரங்கவர்த்துகு பாதுகே, ஸ்ரீரங்கராஜனின் பாதுகே அப்படின்னு கூப்பிடுறார். தே இயம் மௌத்திகானாம், உம்முடைய இந்த முத்துக்கள், தேன உம்முடைய, இயம் மௌத்திகானாம் இந்த முத்துக்கள், சாஸ்வதி வளர்பிறை தேய்பிறை அற்ற, தேய்பிறைகளற்ற, அப்படி ஒரு முழுச்சந்திரனாக இருக்கு எப்போதுன்னு அர்த்தம். வளர்பிறை தேய்பிறையற்ற சந்திரிகா சந்திரன் போன்று எப்பொழுதுமே முழுச்சந்திரனாக இருக்கும். அதனால் சாஸ்வதி. அந்த சாஸ்வதிக்கு நாம் இப்போ அர்த்தம் பண்ணிக்கலாம் வளர்பிறை தேய்பிறைகளற்ற அப்படின்னு. அவை ரங்கவர்த்துகு நக சந்திரி ஜோதிஷாம், ஸ்ரீரங்கராஜனின் திருவடி நக சந்திரங்களின் ஒளியின், புரிஞ்சுதா? அதாவது நக சந்திரிக்கு சந்திர ஜோதிஷாம், சந்திரனுடைய ஒளி. எந்த சந்திரன்கள்? பெருமானுடைய திருவடியில் இருக்கும் நகம். திருவடி போடல, வெறும் நகம்தான் போட்டிருக்கு, நம்ம திருவடி சேர்த்துக்கணும். ஸ்ரீரங்கராஜனின் திருவடி நகச்சந்திரங்களின் ஒளியின் எசசாம் வீரியத்தை த்விகுணித பிரகடித இரண்டு மடங்காக தோற்றுவிக்கின்றன. புரியுதா? அதாவது முத்துக்கள் ஒளி மாறாத சந்திரனாக இருக்கின்றன. அதாவது வளர்பிறை தேய்பிறைகள் அற்ற சந்திரனாக சாஸ்வதமாக இருக்கின்றன. அவைகள் பெருமானுடைய திருவடி நகச்சந்திரங்களின் ஒளியின் வீரியத்தை இரண்டு மடங்காக தோற்றுவிக்கின்றன. இது ஒரு மெசேஜ். இப்போ கரண விலய வேலா, கரணங்கள் செயலற்று போய் உயிர் பிரியும் தருவாயில் அர்த்தம். வேலான்னா டைம்னு அர்த்தம். கரவினல கரணன கரணங்கள், நம்முடைய கரண கைகால் விழுந்து போகிறதுன்னு சொல்கிறோம் பாருங்க, அதை சொல்கிறார். விலைய அது மாதிரி செயலற்று போய் உயிர் பிரியும் தருவாயில் இருக்கும் காதரஸ்ய அஸ்ய ஜந்தோஹோ, காதரஸ்யன நடுங்குகின்ற, பயத்தால் நடுங்குகின்ற இந்த அடியேனது பரிதாபம் சமயதி, என்னுடைய தாபங்களை வருத்தங்களை போக்க வேண்டுகிறேன். சில பேர் சமயத்து போக்கட்டும்னு சொல்லுவான், நம்ம வேண்டுகிறேன்னு எழுதலாம். பரிதாபம் சமயதி, தாபங்களை வருத்தங்களை போக்க வேண்டுகிறேன். அர்த்தமாக இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அவர் ஸ்ரீரங்கராஜனின் பாதுகையே உம்முடைய இந்த முத்துக்கள் வளர்பிறை தேர்பிறைகள் அற்ற முழுச்சந்திரன் போன்றவை. அவை ஸ்ரீரங்கராஜனின் திருவடிநகச் சந்திரங்களின் ஒளியின் வீரியத்தை இருமடங்காக தோற்றுவிக்கின்றன. கரணங்கள் செயலற்று போய் உயிர் பிரியும் தருவாயில் பயத்தில் நடுங்கும் இந்த அடியேனது தாபங்களை வருத்தங்களை போக்க வேண்டுகிறேன். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தம். ஸ்லோகத்தை ஒரு தரம் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். பிரகடித யசசாம் தே பாதுகே ரங்கபர்த்துஹு த்விகுணித நக சந்திரஜோதிஷாம் மௌக்திகானாம் கரண விலயவேலா காதரஸ்ய அஸ்ய ஜந்தோஹ சமயதி பரிதாபம் சாஸ்வதி சந்திரிகா இயம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.